வணக்கம் மக்களே, இன்றைக்கி சந்தைக்கு போயிருந்தோம். இங்கே பாருங்கள், எல்லாம் இது வந்து 10 ரூபா தான் இந்த பச்சை மிளகாய். இந்த அவரைக்காய் 20 ரூபாய், பாவக்காய் 20 ரூபாய், முருங்கைக்காய் 20 ரூபாய், பீன்ஸ் 20 ரூபாய், இந்த இது மட்டும் 30 ரூபாய். தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ 10 ரூபா, 2 கிலோ 15 ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க. இது கொஞ்சம் நாளைக்கு தாங்கணும்ல நமக்கு, அதனால் கிலோ 10 ரூபாயில் எடுத்தாச்சு. கேரட் 10 ரூபா, பீட்ரூட்டு கேரட் 20 ரூபா, பீட்ரூட்டு 20 ரூபா, கத்திரிக்காய் 20 ரூபா, காலிஃப்ளவர் 20 ரூபாய், மல்லித்தழை 10 ரூபாய். வெங்காயம் பாருங்களேன், வெங்காயம் வந்து 3 கிலோ, 3 கிலோ வெங்காயம் 100 ரூபாய். பாருங்கள், போயிட்டு வந்தாச்சு சந்தைக்கு. பாருங்கள், விலை இப்போல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முருங்கைக்காய் விலை சொல்லாம விட்டேனே. முருங்கைக்காய் பாருங்கள், 6 முருங்கைக்காய் இருக்குது, 20 ரூபா தான். இப்போ போன வாரம் வந்து ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இப்போ வாங்குறப்ப ஒரு காய் 10 ரூபாய்னு விற்றாங்க. இப்போ விலை குறைஞ்சிருச்சு. பெரும்பாலும் மலிவாக தான் இருக்குது இந்த தடவை காய்கள். பாருங்கள், நிறையா இருக்குது பார்த்தீங்களா. அவரைக்காய் 20 ரூபாய்க்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா காய்களுமே. போய் சந்தையில் வாங்கிட்டு வந்துட்டோம்.